வணக்கம் நேயர்களே. பன்னிரண்டு வயலின், அதேபோல் இரண்டு மெல்லோ, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். இதுதான் இளையராஜா எண்பதுகளில் நண்பர் பாரதிராஜாவுக்காக எடுத்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க பின்னணி இசைக்காக பயன்படுத்திய வாத்தியங்கள்னு சொன்னால் பன்னெண்டு வயலினும் ரெண்டு மெல்லோ இசைக்கருவியும் தான். அதற்காக பாரதிராஜாவிடம் இளையராஜா வாங்கிய சம்பளம் வெறும் பத்தாயிரம் ரூபாயாம். இப்போ என்ன சொன்ன பிரச்சனை, பாரதிராஜா வந்து முழுக்க முழுக்க வந்து மண் வாசனையோடு சேர்ந்த படங்களே தான் எடுப்பார், கிராமத்து படங்கள்லாம் எடுப்பார். அதை தவிர பாரதிராஜாவுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி திரையுலகமே பேசின காலம் ஒன்று இருந்தது. அதை முறியடிக்க எனக்கு இப்படி மேலும் என்று சொல்லி கோவப்பட்டு எடுத்த பாரதிராஜா என்ற படம் தான் சிகப்பு ரோஜாக்கள். அந்த படத்தில் தான் இளையராஜா முழுக்க முழுக்க பன்னெண்டு வயலினையும் மெல்லோ இசைக்கருவியையும் வைத்து மட்டும் இசையை வழங்கியிருப்பாராம். இதுக்காக பாரதிராஜாவோட வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினதாம் அந்த காலத்தில். இப்போ இதில் என்ன இன்னொரு விஷயம்னு சொன்னால், எண்பதுகளில் இளையராஜாண்ட இசையை நம்பித்தான் திரையுலகம் இருந்தது. இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னு சொன்னால் ரஜினியாக இருக்கலாம், கமலாக இருக்கலாம், அப்போ இருந்து பிரபல நடிகராக இருக்கலாம், இளையராஜாண்ட இசைண்டா அது சொல்லவே தேவையில்லை. படம் வந்து ஒரு மொக்க படமாக இருந்தாலும், ஒரு விஷயமே இல்லாத படமாக இருந்தாலும், இளையராஜாண்ட பாட்டு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வந்துச்சுன்னு சொன்னால், பிஜிஎம்மோட வந்துச்சுன்னு சொன்னால் படம் ஹிட், பாட்டும் ஹிட். அந்தளவுக்கு மிகவும் இளையராஜாவுடைய இசை வந்து எண்பது தொண்ணூறுகளில் கொட்டி கட்டி பறந்தது. இளையராஜா இல்லைன்னா தென்னிந்திய சினிமாவே இல்லைன்ற அளவுக்கு இருந்த காலமாக இருந்தது. வேறு ஒரு இசையமைப்பாளர் சந்திரபோஸ் மற்றும் இசை கலைஞர்கள் இசையமைப்பாளர்கள் இருந்தார்கள். பெரிதாக இளையராஜா என்ற அளவுக்கு பாடல்கள் வந்து ஒரு சில பாடல்கள் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் இளையராஜா அளவிற்கு வந்து சிறப்பான முறையில் இல்லை என்று சொல்லலாம். அதுக்கு வேறு காரணங்கள், அரசியல்கள், அது அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் எண்பது தொண்ணூறுகளில் வந்து மிக முக்கியமாக இருந்த இளையராஜா என்ற பங்களிப்பு இசையில் வேணும். குறிப்பாக அதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இளையராஜா, வைரமுத்துன்னு சொல்லி பல பிரச்சனைகள் போய்கொண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதில் வந்து நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனால் வந்து ஒரு பாடலுக்கு இசை முக்கியமாக மொழி முக்கியமானதெல்லாம் வந்து நாங்கள் யோசிக்கிறது சிம்பிளாக. ஒரு நண்பரோட பேசக்குள்ளே சொன்னார், இங்கே வாங்கடாப்பா, இதை வந்து பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்த ஒரு ஆள் தான் சொன்னார். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஆள் நடுகளும் இளையராஜன பாட்டு, எம்எஸ்வி இந்த பாடலாம் கேட்குற ஆள் வந்து சொன்ன விஷயம். அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் பிரபல இசைக்குழுக்களை பாடக்கூடிய ஒரு பாடகர் போட்டு சொன்னார். இங்கே பாருங்க தம்பி, இசை மொழின்றதை வந்து பாடல். இப்போ நாங்கள் வந்து ஒரு கப்பில் ஒரு சுடுதண்ணி எடுக்கிறோம், அதுக்குள்ளே வந்து நாங்கள் தனியாக சீனியை போட்டு குடிக்க முடியாது. அதுபோல் தேயிலையை மட்டும் போட்டுட்டு சீனி இல்லாமல் குடிக்க முடியாது. பிளேன் டீன்னு சொன்னால் தேயிலையும் வேணும், சீனியும் வேணும். அது மாதிரி ஒரு இசையை ரசிக்கிறேன்னு சொன்னால் ஒரு மொழி வேணும். மொழி இருந்தால் தான் அந்த கவிதை இருந்தால் தான் இசையை போட்டு ரசிக்கிறேன்னு சேர்த்தா தான் நல்லா இருக்கும். தனியாக மொழியையும் ரசிக்கலாது, தனி இசையையும் ரசிக்கலாது. இசையை வந்து நாங்கள் ரசிக்கிறோம், தனி இசை இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ரசிக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு ஒரு மொழி இருக்குது, கவிதை இருக்கின்றபடியாக அதை நாங்கள் இசைக்கக்குள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் அதை பார்த்து சிந்திக்கிறோம், அதனால் அதை ரசிக்கக்கூடியா இருக்குது. வரிகளை இல்லாத இசையை ரசிக்க முடியுமானது கொஞ்சம் டவுட் தான் என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை சொன்னார். இப்படி பல பல கருத்துக்கள் பலரால் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், இளையராஜாவுடைய இசை வந்து எண்பது தொண்ணூறுகளில் அப்படி இருந்ததுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதில் வந்து இத்தனை இசையமைப்பாளர் பிறகு வந்திருக்கிறாங்க, முதல் இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆளாக இருந்திருக்காரு. அந்த டைமில் அவர் செய்த சாதனைகள் வந்து இன்னும் காலியாக தான் இருக்குது, வெற்றிடமாக தான் இருக்குது. இப்போ கூட அண்மையில் சொல்லியிருந்த சமூக வலைத்தளத்தில் இந்த வைரமுத்து பிரச்சனை போய் கொண்டு இருந்தால் எனக்கு தெரியாது, நான் வேறு வேலையாக இருந்து முப்பத்தஞ்சு நாளில் ஒரு சிம்போனி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அப்போ எங்களோட வேலையை நாங்கள் செய்தோம்னு சொன்னால் சரி. அப்போ எண்பது தொண்ணூறுகள் இளையராஜா செய்த சாதனைகள் என்ன என்ன என்பது தொடர்பாக இப்பொழுது தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த வயலின் மட்டும் வச்சுக்கொண்டு, மெல்லோ இசைக்கருவியை மட்டும் வச்சுக்கொண்டு இளையராஜா இசையமைத்த திரைப்படம் சிகப்பு ரோஜாக்கள் என்ற விஷயத்தை வந்து எங்களோட தகவலாக கிடைச்சிருக்கு. அதை பகிர்ந்து கொள்வதுதான் இந்த தகவலாக இருக்கிறது. மீண்டும் இணைந்து கொள்ளலாம். வணக்கம் நேயர்களே.